இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். நான் உன் நடுவில் வாசமாய் இருப்பேன். சகரியா 2வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல தலைவர்கள், நல்ல ஆலோசகர்கள், நல்ல உறவுகள், நல்ல வாழ்க்கை துணை, நான் உன்னோடு கடைசி வரை கூடவே இருப்பேன், உன் எதிர்கால பிரச்சனைகளை எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுப்பார்கள். அவர்கள் நல்லவர்கள், உண்மையானவர்கள், அவர்கள் சொன்னபடி செய்ய மனமுடையவர்களாக இருக்கிறார்கள், திறமையுடையவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சூழ்நிலை சில நேரத்தில் கை கொடுக்காமல் போகும்போது அவர்கள் மீதும் நமக்கு வருத்தம் ஏற்படுகிறது, சூழ்நிலை மீதும் வருத்தம் ஏற்படுகிறது. ஆனால் துக்கத்திலே வாழ்ந்து கனம் பெற்ற ஒரு மனுஷனை குறித்து நம் வேதத்தில் பார்க்கலாம். 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 9-10 ஆகிய வசனத்திலே யாபேஸ் என்ற ஒரு மகனை குறித்து பார்க்கிறோம். யாபேஸ் தன் சகோதரர்களுக்குள்ளே கனம் பெற்றவனாய் இருந்தான். தாய் அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார்கள். அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை விரிவாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று 4 காரியத்தை தேவனிடத்தில் கேட்கிறார். தேவனும் அதை அப்படியே அங்கீகரித்து பலனளிக்கிறார். தேவன் பலனளித்த பின்பு சூழ்நிலை மாறுகிறது. யாபேஸ் பிறந்தபோது அவன் துக்க நிறைந்த ஒரு மகனாய் இருந்தபடினால் தாய் அவனை யாபேஸ் என்று அழைத்தார்கள். யாபேஸ் என்ற சொல்லின் பொருள் துக்கம். அவன் தொடக்கமே துக்கமாய் இருந்தது. பூமியில பிறந்தது முதல் துக்கமாய் இருந்தது. அவனுடைய ஆரம்ப நாட்களே துக்கமாய் இருந்தது. எங்கு திரும்பினாலும் இருள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலை. இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு வெறுப்பு, பிடிப்பே இல்லாத சூழ்நிலை. காரணம், இந்த உலகத்திலே வெறுக்காத ஒரு நபர், அன்பின் உச்சம் தாய். அந்த தாயே துக்க நிறைந்த ஒரு மகன் என்று சொல்கிறார்கள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாலோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி இருக்கிறது. 99% தாய் மறப்பதே இல்லை பிள்ளையை. அந்த தாயே சொன்ன பின்பு உலகம் இரண்டு போன ஒரு சூழ்நிலை, வழி இல்லாத ஒரு சூழ்நிலை, வேதனை நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஆகையால் இனி பூமியில யாரை பார்த்தும் பிரயோஜனம் இல்லை என்று அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்த்தார். அவருடைய வாழ்க்கை நடுவிலே வந்தார். வந்ததினால் என்ன நடந்தது? 1 நாளாகமம் 2:55 வசனம் சொல்கிறது, யாபேசுக்கென்று ஒரு பட்டணம் இருந்தது. இந்த 4 காரியங்களிலும் தேவன் வாசமாய் இருந்தார். இருண்டு போன யாபேசினுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்தை அவர் பிரகாசமாய் மாற்றுவதற்கு அவர் நடுவிலே வாசம் பண்ணினார். யாபேசின் நடுவிலே வாசம் பண்ணினார். யாபேசின் காரியங்கள் மத்தியிலே அவர் வாசம் பண்ணினார். அதனால் சிறந்த பெயர் அவருக்கு உண்டாயிற்று. சகோதரர்களுக்குள்ளே கனம் பெற்றவனாயிருந்தார். இன்றைக்கு நாம் சில தெருக்களின் பெயரை வைக்கிறோம், சில பட்டணத்தின் பெயர் வைக்கிறோம், சில விளையாட்டரங்குகளின் பெயர் வைக்கிறோம். என்ன பெயர் வைக்கிறோம்? சிறந்த தலைவர்கள், அரசியல்வாதிகள், அறிஞர்கள், பெயர் பெற்ற மனிதருடைய பெயரை அதற்கு இடுகிறோம். அது நிமித்தம் அவர் மறந்து போகாதபடி அவர் நினைவு கூறப்படுகிறார். இதே போலதான் பிறப்பிலே துக்கம் நிறைந்த ஒரு மனுஷன், மறக்கப்பட வேண்டிய ஒரு மனுஷன் என்றென்றும் நினைக்கப்படும்படி தேவன் தலைகீழாய் மாற்றுகிறார். தாயின் பார்வையிலே துக்கம் நிறைந்தவன், ஆனால் தேவன் கீர்த்தி பெற்ற மனுஷனாய் மாற்றுகிறார். இந்த உலகத்தை பார்க்கும்போது துக்கம் நமக்கு மேலிடுகிறது. ஆனால் தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர் நம் மத்தியிலே வந்து வாசம் பண்ணி சூழ்நிலையை தலைகீழாய் மாற்றுகிறார். இருள் வெளிச்சமாகிறது, அவமானம் கீர்த்தியாய் மாறுகிறது. சூழ்நிலையிலே கர்த்தர் வாசம் பண்ணுவாரானால், அவர் நம் நடுவில் வாசம் பண்ணுவாரானால் காரியம் மாறுதலாய் முடியும். இன்றும் நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று யோசித்து பார்ப்போம். தேவரீர் என் எல்லைக்குள்ளே வாரும், இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது, நீர் வாசம் பண்ணி அதில் ஒரு மாற்றத்தை கட்டளையிடும் என்று சொல்லும்போது அப்படியே செய்வார். யாபேசின் ஜெபத்தை கேட்டு யாபேசின் நடுவிலே வாசம் பண்ணின தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் வாசம் பண்ணுவார். ஜெபிப்போம். நன்றி தகப்பனே, இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் நீர் வந்து வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிற, நான் உன் நடுவில் வாசமாய் இருப்பேன் என்று சொன்னீரே. ஆமேன். யாபேசின் வாழ்க்கையிலே அப்படியே நீர் நடுவில் வந்து வாசமாய் இருந்தீரே. அந்த நான்கு காரியங்களிலே உம்முடைய மகிமை வெளிப்பட்டதே. காரணம், நீர் வாசமாய் இருந்தீர், நீர் தங்கி இருந்தீர், நீர் கூடவே இருந்தீர். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நீர் தங்கி இருக்கும்படியா உம்மை வருந்தி அழைக்கிறோம் அப்பா. எங்களோடு இருக்கிற விசேஷமாய் தடைபடுகிற சூழ்நிலை, நெருக்கங்கள், பாடுகள், இருள்கள், நிந்தைகள், அவமானமான சூழ்நிலையிலே நீர் எங்களோடு வந்து வாசம் பண்ணும். நீர் வாசம் பண்ணினா சூழ்நிலை தலைகீழாய் மாறும். நீர் இருளிலே நின்று வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொல்லும் போது அங்கு இருள் அல்ல, வெளிச்சம் உதயமாயிற்று. அதே போல என்னுடைய வாழ்க்கையில பாடுகள், நெருக்கங்கள், நிந்தைகள், அவமானங்கள், சாபமான சூழ்நிலைகள், இழப்புகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், இது தலைகீழாய் மாறட்டும் என்று எங்கள் நடுவில் இருந்து நீர் கட்டளையிடும்போது அப்படியே மாறும். இந்த சத்தத்தை கேட்கிற, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனையும் சகோதரியும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பீராக. யாபேசின் தேவன் எங்கள் தேவன். சகோதரர்கள் நடுவிலே, சகோதரிகள் நடுவிலே, இனத்தார் சுற்றத்தார் ஆமென் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகளை உயர்த்தி வைப்பீராக. வித்தியாசத்தை காண பண்ணுங்க. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Amen.